பொதுவாகவே நாடி ஜோதிடம் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்கு. நாடி ஜோதிடம்னா என்ன, நாடி பிடிச்சி பார்த்து சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ நம்முடைய நேயர்களுக்காக நாடி ஜோதிடம்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம் சார்.
உங்களுடைய கைரேகையை கொடுத்தா மட்டும் போதும், அதில் உள்ள விவரங்களை படிப்பாங்க.
ம் ம்
உங்கள் சம்மந்தப்பட்ட விவரங்கள் எல்லாம் ஒரே ஓலையில் வந்துடுச்சுன்னா உங்களுடைய எதிர்கால பலன்கள் என்பது மிகச்சரியாக இருக்கும்.
ம் ம்
ஒரு குறிப்பிட்ட கோயில்களுக்கு போய் 5 விளக்கு போடணும் அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த நெய் தீபத்தில் 5 விளக்கு தான் போடணும்.
ஓகே.
இல்லை 5க்கு மேலே நான் இத்தனை போடலாமா அப்படின்னு அவங்க போட்டுட்டு வந்தால் அந்த பலன் கிடைக்குமானா கை ரேகையை வச்சு பார்த்து சொல்கிறது.
ம் ம்
இப்போ பிறந்த குழந்தைக்கு ஒரு 3 வயசு குழந்தைக்கு நாடி ஜோதிடம் பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது.
ஓகே.
14 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் நாடி ஜோதிடம் என்பதே பார்க்க முடியும்.
ம் வயது வரம்பு கூட இருக்கு.
ஆமாம், ஏன்னா 14 வயதுக்கு மேலே தான் ரேகை என்பது.
aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நாடி ஜோதிடம் பற்றி விளக்குறதுக்காக மயிலாடுதுறை அகஸ்தியர் பீடத்திலிருந்து நாடி ஜோதிடர் சரவண நாயனார் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், பொதுவாகவே நாடி ஜோதிடம் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்கு. நாடி ஜோதிடம்னா என்ன, நாடி பிடிச்சி பார்த்து சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ நம்முடைய நேயர்களுக்காக நாடி ஜோதிடம்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம் சார்.
நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து, நாடி அப்படிங்கிறது தமிழ் சொல்.
ம்
அது நாடிங்கிறது தேடி அப்படிங்கிற பொருள்.
ம்
அதாவது தேடி வந்து பார்க்கக்கூடிய ஜோதிடம் தான் நாடி ஜோதிடம். இன்னொருத்தவங்களை நாடி வந்து பார்க்கக்கூடிய ஜோதிடம்.
ம்
அதாவது நாம் ஜோதிடம் பார்க்குற முறைகளை பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடரை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு ஜோதிடங்கள் பார்ப்போம்.
ஆமாம்.
ஆனால் இந்த நாடி ஜோதிட முறைகள் என்பது இந்த நாடி ஜோதிடரை நாம் தான் தேடி போய் அந்த நாடி ஜோதிடத்தை நாம் பார்க்கணும்.
ம் ஓகே.
இது கையை பிடிச்சி பார்க்குற ஜோதிடங்கள் கிடையாது.
ம்
கை ரேகையை வச்சு பார்க்கக்கூடிய ஜோதிட முறைகள்ங்க.
ம் ம் ம்
அதுதான் நாடி வந்து பார்க்கக்கூடியதுனால இது நாடி ஜோதிடம் அப்படின்னு பேர்.
Okay sir. So இந்த நாடி ஜோதிட முறை அப்படின்றது எப்போ உருவாச்சு, அதோட வரலாறு பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இது நாடி ஜோதிட முறைகள்ங்கிறது மன்னர் காலத்துலேருந்து இருந்துக்கிட்டு இருக்குங்க.
ம்
இப்போ நடப்பில் 5 தலைமுறைகளாக இந்த நாடி ஜோதிட முறைகள் என்பது இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்
இதை மக்களுக்கு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது மன்னர் காலத்துலேயும் சில மன்னர்களுக்கு வாசிக்கப்பட்டிருக்கு.
ம்
அதற்கான வரலாறுகளும் இருக்குங்க.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது கட்டை விரல் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி ஆண்களுக்கு பெண்களுக்கு அப்படின்னு ஏதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
பொதுவாக நாடி ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஆணாக இருந்தால் அவங்களுடைய வலது கை கட்டவிரல் ரேகையும், பெண்ணாக இருந்தால் இடது கை கட்டவிரல் ரேகையும் அதை கிளியராக வச்சு அந்த ரேகைக்கான ஓலைச்சுவடிகளை தேடி அந்த ஓலைச்சுவடிகளில் அவங்க சம்மந்தப்பட்ட விவரங்கள், உதாரணத்துக்கு அவங்களுடைய பிறந்த விவரங்கள், குடும்பத்தினுடைய நபர்களுடைய விவரங்கள், இது எல்லாம் ஒரே ஓலையில் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய எதிர்கால பலன்கள் என்பது சரியாக இருக்கும்.
ம் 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 ஸோ பொதுவான ஜாதகத்துல வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போனோம்னா கேட்பாங்க, பிறந்த நாள் கிழமை இதெல்லாம் இருந்தால் போதும், ஜாதக நோட்டு கூட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுக்கும் பிறந்த நாள் கிழமைலாம் தேவையா?
அதெல்லாம் எதுவுமே வேண்டாமா.
ஓகே.
யார் ஒருத்தவங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணுமோ அவங்க நேரில் வரணும், அதுதான் சிறப்பு.
ம் ம்.
இல்லைன்னா அவங்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது அவங்க நேரடியாக வீடியோ காலில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கைரேகைக்கு சம்மந்தப்பட்ட என்ன காரணம்னா, ஒருத்தவங்க நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் சம்மந்தப்பட்ட விவரங்கள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
உங்களுடைய கைரேகையை கொடுத்தா மட்டும் போதும், அதில் உள்ள விவரங்களை படிப்பாங்க.
ம்
உங்கள் சம்மந்தப்பட்ட விவரங்கள் எல்லாம் ஒரே ஓலையில் வந்துடுச்சுன்னா உங்களுடைய எதிர்கால பலன்கள் என்பது மிகச்சரியாக இருக்கும்.
ம் ம். இந்த நாடி ஜோதிடம் அப்படின்றது எல்லாருமே பார்க்கலாமா சார்? எல்லாருக்குமே அந்த ஓலை அப்படின்றது கிடைக்கும்?
நாடி ஜோதிடம் என்பது மதத்துக்கோ குறிப்பிட்ட நாட்டுக்கோ சம்மந்தப்பட்டது அல்ல.
ம் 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 ம்.
அதே போல் நாடி ஜோதிடம் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதும் அல்ல.
ஓகே.
உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நாடி ஜோதிடம் என்பது எழுதி வைக்கப்படவில்லை.
ம்.
எழுதி வைக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ, அப்போ எல்லாருமே இப்போ நான் பார்க்கணும் அப்படின்னா எனக்கான ஓலை இருந்தால் தான் எனக்கு பார்க்க முடியும்.
இருந்தால் தான் பார்க்க முடியுங்க.
அதே இல்லை.
இப்போ 10 முறை வந்து நாடி ஜோதிடம் கிடைக்காதவங்களும் இருக்காங்க.
ம் ம்
விருப்பமே இல்லாமல் நண்பர் கூப்பிட்டாருன்னு கூட வந்தவங்க ரேகையை வச்சு அவங்களுக்கு கிடைச்சவங்களும் இருக்குது.
ம்.
இவங்களுக்கான பிராப்தம்னு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக பார்த்துக்கலாம்.
ஓகே சார். இப்போ நாடி ஜோதிடம் சொல்லும்போது தேடி வந்து பார்க்கணும்னு நீங்க சொன்னீங்க. இப்போ வெளியூர் வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களால நேரடியா வர முடியாது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி நீங்க பார்க்குறீங்க?
இப்போ நம்ம டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால எல்லாம் இப்போ ஆன்லைனில் நிறைய ஆப்ஷன் வந்துருச்சுங்க.
ம் ம்
யாருக்கு நாடி ஜோதிடம் என்பது பார்க்கணுமோ அவங்களுடைய கைரேகையை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சாங்கன்னா எங்களுடைய நம்பருக்கு அவங்களுக்கு வீடியோ காலில் ஓலைச்சுவடிகளை தேடி அவங்களுடைய எதிர்கால பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்து அதற்கான பலன்களை சொல்லி அதை பதிவு பண்ணி அவங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்போ மெயில்லையோ அனுப்பிடலாங்க.
ம் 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 ம். இப்போ நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து அவர் அந்த கிரகநிலைகள்லாம் பார்த்து சொன்னா மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இப்போ எதுவுமே இல்லாம ரேகையை மட்டும் வச்சு எவ்வளோ துல்லியமா அவங்களுக்கு அந்த பலன்கள் சொல்ல முடியும்? மக்களுக்கு எந்த அளவுக்கு இதுல நம்பிக்கை இருக்கு?
ஒரே நேரத்தில் ஒரு மருத்துவமனையாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறைய பேர் பிறக்கிறாங்க, நிறைய பேர் இறக்குறாங்க.
ம். ஆமா.
ஒரே நேரத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைகிறதில்ல.
கண்டிப்பா.
ஆனால் ஜோதிட முறைகளில் ஒரே மாதிரியான பலன்கள் தான் சொல்லப்படும்.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த பிறந்த நேரத்தையும் லக்னத்தையும் வச்சு.
ஆமா.
இந்த நாடி ஜோதிட முறைகள் என்பது கை ரேகையை வச்சு பார்த்து சொல்கிறது.
ம்.
இப்போ பிறந்த குழந்தைக்கு ஒரு 3 வயசு குழந்தைக்கு நாடி ஜோதிடம் பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது.
ஓகே.
14 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் நாடி ஜோதிடம் என்பதை பார்க்க முடியும்.
ம். வயது வரம்பு கூட இருக்கு.
ஆமாம், ஏன்னா 14 வயதுக்கு மேலே தான் ரேகை என்பது ரொம்ப கிளியராக இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பார்க்க முடியும்.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு 11 வயசு குழந்தைக்கோ இல்லை ஒரு 8 வயசு குழந்தைக்கோ நாடி ஜோதிடம் என்பது பார்க்கலாம்.
ம் ம்.
ஆனால் பலன்கள் என்பது முழுமையாக வராது, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் வரும்.
ஓகே.
ஏன்னா அந்த ரேகை மாறுபடும் பொழுது இப்போ 9 வயசில் உள்ள குழந்தைக்கு 12 வயசில் ரேகை மாறுபடும் போது அதனுடைய பலன்களும் மாறுபடும்.
ம் ம்
அதுபோல் உள்ள விஷயங்க.
ஓகே சார், இப்போ என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த நாடி ஜோதிடத்தை நம்ம பார்க்க முடியும்?
நம்ம வாழ்க்கையில் அத்தியாவசியம்னு சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம், கல்வி, திருமணம், வேலைவாய்ப்புகள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த நாடி ஜோதிட முறைகளை நம்ம பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க.
சார், இப்போ இந்த நாடி ஜோதிடம் யாரெல்லாம் பார்க்கலாம், எதுக்காக எல்லாம் பார்க்கலாம்னு சொன்னீங்க. இதுல ஏதாவது காண்டங்கள் அந்த மாதிரியான பிரிவுகள் இருக்கா?
ஆமாங்கம்மா, 1லேருந்து 14 காண்டங்கள்ங்கிற பிரிவுகள் உண்டுமா.
ஓகே.
இந்த 14 12 காண்டங்கள்ங்கிறது வாழ்க்கை நெறிமுறைகளை பற்றியான காண்டங்கள். 13 14 என்பது பரிகார காண்டங்கள். 13வது காண்டம் என்பது போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள், அந்த போன ஜென்மத்தில் செய்யப்பட்ட பாவங்கள் என்ன, நன்மைகள் என்ன, அதனால் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, அதனால் ஏதாவது பிரச்சனைகளை இப்போ நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமா, அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்யணுமா அப்படிங்கிறத பார்த்து எந்தெந்த கோயில்களுக்கு போகணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் இந்த 13வது காண்டம்னு சொல்லக்கூடிய சாந்தி காண்டம். 14வது காண்டம் என்பது தீட்சை காண்டம். இந்த தீட்சை காண்டம் என்பது மந்திரத்தை பற்றி சொல்கிறது. எந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எந்திரிச்சா சொல்கிறது நல்லது, அல்லது எந்த மந்திரம் சம்மந்தப்பட்ட பூஜை செஞ்சால் நல்லது, அதை எந்த வழிமுறைகளில் செஞ்சால் நல்லதாக இருக்கும், அதை தாயத்தாவா இல்லை எந்திரமாவா, வீட்டில் எப்படி நீங்கள் அதை பயன்படுத்தணும். ஒரு சில பேருக்கு வீட்டில் வச்சா அந்த எந்திரத்தை வச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு நெகட்டிவ்ங்கிறது விஷயம் வெளில போனாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். அது தாயத்தை அவங்க அணிஞ்சிக்கிட்டு வெளில போகும்பொழுது அது அவங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதுபோல் விஷயங்களை தீட்சை காண்டம்னு சொல்லுவாங்க. இது 13 14வது காண்டங்கள். இந்த முதல் காண்டம் அப்படிங்கிறது பொது காண்டம்ங்க. பொதுவாக ஒருத்தவங்க ரேகை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல நம்ம தேடி எடுக்கிறது பொதுகாண்ட பலன்கள். இந்த பொதுகாண்டம் வாசிச்சுட்டு தான் நம்ம மற்ற மற்ற காண்டங்களுக்கு சம்மந்தமாக நம்ம போகணும். இந்த முதல் பொதுகாண்ட விவரங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே இருக்கும். அதில் இரண்டாவது காண்டங்கள்னு சொல்கிறது கல்வி சம்மந்தப்பட்ட காண்டம், குடும்பம் சம்மந்தப்பட்ட காண்டம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அது எப்போ தீரும், அது தீர்வதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், நீங்கள் எந்த முறையான கல்விகளை படிப்பீங்க, அந்த படிப்பில் எந்த மாதிரியான முன்னேற்றம் இருக்கும், இதுவரைக்கும் நீங்கள் படித்த படிப்பு சம்மந்தப்பட்ட வழியில் தான் நீங்கள் வேலை பார்ப்பீங்களா, இல்லை வேறு ஏதாவது படிப்புகள் மாறுமா அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது. மூணாவது காண்டம்ங்கிறது சகோதரத்துவத்தை பற்றி சொல்கிறது. கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கும் உங்களுக்குமான ஒற்றுமைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணாவது காண்டம்ங்க. நாலாவது காண்டம் என்பது தாயார், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம், அம்மாவுக்கு உடல்நிலை ஏதாவது குறைபாடுகள் இருக்குமா, இல்லை அம்மா வழியிலேருந்து சொத்துக்கள் ஏதாவது கிடைக்குமா, அம்மா வழி உறவுகள் எப்படி இருக்கும், தாய்மாமன் உறவுகள் எப்படி இருக்கும், வீடு வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்கா இல்லையா, வாகன யோகங்கள் இருக்கா, அது கார் வாங்குவோமா, அது புது காராக வாங்குவோமா, இல்லை பழைய கார் வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்கா, அந்த கார் வாங்குறதுனால நமக்கு யோகங்கள் இருக்கா அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டது சொல்லக்கூடியது.
ம். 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 ஓகே.
ஐந்தாவது காண்டம் என்கிறது பார்த்திங்கன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட காண்டம்.
ம்.
குழந்தை பிறப்பதற்கான யோகம், அந்த அமைப்புகள் இருக்கா இல்லையா, இல்லைன்னா ஏன் இல்லை, அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, எப்பொழுது குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு எந்தெந்த முறையான பரிகாரங்கள் செஞ்சால் நல்லது, அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், எத்தனை குழந்தைகளுக்கான பாக்கியங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது ஐந்தாவது காண்டம்ங்க.
ம். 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 ஓகே. ம். ம்.
ஆறாவது காண்டம் என்பது சத்ரு சம்பந்தப்பட்ட காண்டங்க.
ம்.
எதிரிகள், நமக்கு நேர்முக எதிரிகளை விட மறைமுக எதிரிகள் தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய இருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த மறைமுக எதிரிகள் யார் யார், மறைமுக எதிரிகள்கிட்டருந்து நாம் எப்படி கவனமாக இருக்கணும், அந்த கவனமாக இருக்கிறது மூலயமா நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, எந்தெந்த காலகட்டத்தில் நாம் அவங்கள்ட்டேருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது ஆறாவது காண்டங்க.
ம். ம்.
ஏழாவது காண்டம் என்பது திருமண காண்டம்.
ம்.
எப்பொழுது திருமணம் நடக்கும், அது நடக்கக்கூடிய திருமணம் காதல் திருமணமா, இல்லை முறையான வீட்டில் பார்த்த திருமணமா, இல்லை லவ் கம் அரேஞ்சு மேரேஜா அப்படின்னா அது எப்போ நடக்கும், அது நடக்கக்கூடிய காலம் என்ன, எந்த மாதத்தில் நடக்கும், வரக்கூடிய பெண் எந்த திசையில் வருவாங்க, வரக்கூடிய பையன் எந்த திசையிலேருந்து வருவாங்க, அது அவங்க பிறந்த கம்யூனிட்டிலேயே இருப்பாங்களா, இல்லை வேறு கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா, இல்லை வேறு மதத்தை சார்ந்தவங்களா, இல்லை வேறு நாட்டை சார்ந்தவங்களா இப்படிங்கிற சம்மந்தப்பட்ட குறிப்புகளை சொல்லக்கூடியது.
ம். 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 ம்.
எட்டாவது காண்டம் அப்படிங்கிறது ஆயுள் காண்டம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுடைய ஆயுள் எப்படி இருக்கும், எத்தனை வயசு வரைக்கும் வாழுவாங்க, எந்த வயதில் அவங்களுக்கு கண்டம் ஏற்படும், எந்தெந்த வயதிலெல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும், அவங்களுடைய ஆயுள் முடிவு காலத்தை பற்றி சொல்லக்கூடியது எட்டாவது காண்டங்க.
ம். ம். ம்.
ஒன்பதாவது காண்டம்ங்கிறது அப்பா சம்மந்தப்பட்ட தகப்பனார் காண்டம். அப்பா வழி உறவு எப்படி இருக்கும், அப்பாவுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அப்பாவுக்கும் நம்மளுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங், அப்பா வழி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பாவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினிடத்து உபதேசம் அப்படின்னா நமக்கு ஒரு குரு கிடைப்பாங்களா, அந்த குரு கிடைச்சா அவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவுகள் என்ன, அந்த ஆன்மீகத்தில் நாம் எந்த அளவுக்கு போவோம், நமக்கு பண வரவுகள் ஏதாவது அதிர்ஷ்டமான விஷயங்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி கூறியது ஒன்பதாவது சாப்டர்.
ம்.
பத்தாவதுங்கிறது தொழில் காண்டம். தொழில் வேலை வாய்ப்புகள், அரசாங்க வேலையா இல்லை ப்ரைவேட் வேலையா, இல்லை தொழில் சம்மந்தப்பட்ட சொந்த தொழில் செய்கிறதுக்கான அமைப்புகளா, அப்படி சொந்த தொழில் செய்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குன்னா அது எப்போ இருக்குது, வேலை பார்க்குறதுக்கான அமைப்பு.
ம்.
இப்போ ஒருத்தர் சில பேர் பார்த்திங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சொந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறைய இருக்கும்.
ஆமா.
ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க. அதை அவங்களுக்கு தெளிவுபடுத்துறது இது 10வது காண்டங்க.
ம். ம்.
அதில் எப்பப்போ முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத.
ம்.
ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா 35 வயசு வரைக்கும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளே இருக்காது, அரசாங்க வேலை.
ம். ம்.
ஆனால் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இது சம்மந்தப்பட்ட தெளிவான விளக்கங்களை நம்ம கொடுத்துடலாம்.
ம்.
11வது சாப்டருங்கிறது வந்து இரண்டாவது திருமணம். இரண்டாவது திருமணம், முதல் திருமணத்தில் என்ன பிரச்சனை, அது ஏன் இரண்டாவது திருமணமாக வந்துச்சு, இரண்டாவது திருமணமாக வரக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க சம்மந்தப்பட்ட விவரங்களை கூறக்கூடியதுங்க.
ஓகே. ம். ம். ம்.
12வது காண்டம்ங்கிறது வெளிநாடு வாழ்க்கை சம்மந்தப்பட்டது.
ம்.
வெளிநாடு யோகா அமைப்புகள் எப்போ இருக்குது, அது எப்போ போகும், அதனால் பிரச்சனைகள் வருமா, இல்லை அதனால் செலவாகுமா.
ம். ம்.
ஒரு சில பேர் வெளிநாடு போயிட்டு செலவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துடுவாங்க.
ம். ஆமா.
அதுபோல் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா என்னங்கிறத பற்றி சொல்கிறது இந்த 12வது சாப்டர். இதுதாங்க உள்ள விஷயம்.
ம்.
நம்ம பிறந்ததுலேருந்து இப்போ ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நாடி ஜோதிடத்தில் அதற்கான தெளிவுகள் என்பதும் விவரங்களும் இதில் 100% உண்டுங்க.
கண்டிப்பா சார். இந்த 14 காண்டங்கள்லயுமே மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கேள்விகளுக்குமே பதில் கொடுக்க முடியும்.
100% உண்டுங்க.
இப்போ நீங்க சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். இதுல முற்பிறவி, மறுபிறவி இதெல்லாம் கூட சொல்ல முடியுமா?
100% நாடி ஜோதிடம் என்பது கர்மாவை பற்றி கூறுறது.
ம்.
கர்மானாலே பூர்வ ஜென்மம் தாங்க.
ம்.
இந்த பூர்வ ஜென்மத்தில் நாம் எங்கே பிறந்தோம், எந்த மாதிரியான நல்லதை செஞ்சோம், நமக்கு தெரியாமலே நாம் ஏதாவது கெடுதல் செஞ்சுருக்கோமா.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய நபர்களை சந்திப்போம்.
ஆமா.
பிறந்ததுலேருந்து நல்லது தான் செஞ்சுருப்பாங்க, கெட்டதே செஞ்சுருக்க மாட்டாங்க, நல்ல நபர்கள்னு.
ம். ம்.
ஆனால் அவங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்ருப்பாங்க. ஒரு சில பேர் நமக்கு தெரிஞ்சு பார்க்கும்போதெல்லாம் அவங்க கெட்டதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் அவங்க நல்ல வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய கர்மா.
ஓகே.
அப்போ போன ஜென்மத்தில் செய்த கர்மா வழியினால தான் இந்த ஜென்மத்தில் அவங்க இந்த வாழ கெட்ட பலன்களையும், செஞ்ச நன்மையினால தான் இந்த ஜென்மத்தில் சில நல்ல பலன்களையும் அனுபவிக்க வேண்டியது தான் இந்த முற்பிறவி.
ம். ம்.
முற்பிறவியை பற்றி நாடி ஜோதிட முறைகளில் 100% சொல்லலாங்க.
ம். ம்.
அதே போல் மறுபிறவி எங்கே, மறுபிறவி உண்டா இல்லை மோட்சமா?
ம். ம்.
மோட்சம்னா மறுபிறவி கிடையாது.
கிடையாதா?
மறுபிறவி உண்டா இருக்கா, இருந்தால் அது எப்படி இருக்கும், அது ஆன்மீகம் சார்ந்திருக்குமா இல்லை வேறு எந்த துறையை சார்ந்திருக்கும், இந்த மறுபிறவியில் அவங்க எப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்வாங்க, இல்லை மோட்சம் இருக்கா இல்லையா, அதற்கான ஆலய வழிமுறைகளை பற்றி சொல்கிறதுங்க.
ம். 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 ம்.
100% அதை சொல்லிடலாங்க.
Okay sir. இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல இந்த மாதிரி யாராவது நான் சொன்னது அப்படியே நடந்தது, கேட்ட கிளைண்ட்டே வந்து ஷாக் ஆனாங்கன்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நீங்க பகிர்ந்துக்க முடியுமா?
அது வந்து 1-2 விஷயங்கள் கிடையாது, நிறைய சம்பவங்கள் இருக்குது.
ம்.
அது எடுத்துக்கிட்டிங்கன்னா நாடி ஜோதிடம் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே நடக்கக்கூடியதுங்க.
ம். ம்.
அதனால் நாடி ஜோதிடம் பார்க்க வர ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட சில விஷயங்கள்லாம் நடந்தாங்க இருக்குது.
ம்.
ஒரு தடவை ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க.
ம்.
அந்த நண்பருக்கு பார்க்கும்போது ஓலைச்சுவடிகளில் பார்த்தீங்கன்னா அவருக்கு 3 திருமணம் ஆகியிருக்குன்னு வந்துச்சு.
ஓகே.
ஆனால் ஒரு நண்பருக்கு ஒரே ஒரு திருமணம் ஆன மட்டும்தான் தெரியும்.
ஓகே.
ஆனால் அவர் நண்பர் போனதுக்கப்புறம் அவர் தனியாக போயிட்டு வீட்டுக்கு இவர் போயிட்டு, ஆமாம் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை தான், நண்பர் இருக்கும்போது என்னால் சொல்ல முடியலை, எதுவும் நினச்சிக்க வேண்டாம், 3 திருமணம்.
ம். ம். ம்.
அதனால தான் நாடி ஜோதிடம் என்பது பார்க்க வரும்பொழுது தனிமையில் தெரிஞ்சிக்கிறது ரொம்பவும் நல்லது.
ம்.
ஏன்னா அவங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ஓலைச்சுவடிகளில் வரும்.
எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ம்.
அப்படி அதை பார்த்துக்கிறது தான் அது சிறப்பானதாகவும் இருக்கும்னு சொல்கிறேங்க.
ம். Okay sir. இன்னொரு நபர் பகிர்ந்துக்கும் போது கூட அவர் ஒரு இடத்துல நாடி ஜோதிடம் பார்த்திருக்காரு. ஸோ முற்பிறவில நடந்த அதே இடத்தெல்லாம் நான் போய் பார்த்தேன், அதெல்லாம் கூட அக்யூரேட்டா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு.
100%ங்கம்மா. அதாவது இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் சந்தித்த நபர்களை இந்த ஜென்மத்தில் சந்திக்கும் போது நம்மளையும் மீறி அவங்கள்ட்ட ஒரு கனெக்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா, நம்ம ஒரு 32 வயசு ஆகுதுன்னா இது நாள் வரைக்கும் நம்மளுடைய ரகசியங்களை ஒரு சில பேர்கிட்ட பகிர்ந்துக்கவே மாட்டோம்.
ம்.
ஒரு 4 நாள் சந்தித்த ஒரு நபர்கிட்ட நம்மளுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் சொல்லுவோம்.
ஆமா.
அதற்கு காரணம் நம்மளுடைய போன ஜென்மத்தினுடைய கனெக்டிவிட்டி தான் அதை நம்மளை சொல்ல வைக்கிதுங்க.
ம். ம்ஹும்.
அதனால் போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் 100% தொடர்புகள் என்பது ஏற்படுத்தும்.
சார், பொதுவான ஜோதிடத்துல வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே காமனான பரிகாரமா இருக்கும். இந்த கோவிலுக்கு போங்க, விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இதுல பரிகாரங்கள் நீங்க எந்த மாதிரி சொல்றீங்க?
நாடி ஜோதிடத்தை பொறுத்தவரையும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பரிகாரங்கள் என்பது மாறுபடுங்க.
ம்.
பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு சில பேருக்கு வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயிலை குறிப்பிட்டு வரலாம், குலதெய்வத்தை குறிப்பிட்டு வரலாம், பர்டிகுலராக சில மாவட்டங்களை குறிப்பிட்டு இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு.
ஓகே. ம். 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 ம்.
கோயில்கள் இல்லாத சில பரிகாரங்கள் நிறைய இருக்குங்க.
ம்.
இது அன்னதானம் போடுறது, அனாதை ஆசிரமங்களுக்கு போகிறது, சில இடங்களுக்கு ஏழைப்பட்டவங்களுக்கு மாடு காணிக்கையாக வாங்கி கொடுக்கணும், ஒரு சில வேண்டுதல்களை செய்யக்கூடிய விஷயங்களாகவும் பரிகாரங்கள் ஒவ்வொரு நபர்களுக்கும் மாறுபடும்.
ம்.
இப்போ ஒரு நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட கோயில்களுக்கோ நாம் தொடர்ச்சியாக போய்கிட்டே வருவோம்.
ம்.
ஆனால் மாற்றங்கள் இருக்காது.
ஆமா.
அதற்கு என்ன காரணம்னா நம்ம கர்மா அடிப்படையில் தான் அந்த பரிகாரங்களை செய்கிறது சிறப்பு.
ம். ம்.
அந்த கர்மாவுடைய வழியில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் போகக்கூடிய கோயில்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட கோயில்களுக்கு போய் 5 விளக்கு போடணும் அப்படின்னு வந்துருச்சுன்னா, நெய் தீபத்தில் போடணும் அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த நெய் தீபத்தில் 5 விளக்கு தான் போடணும்.
ம். ம். ஓகே.
இல்லை 5க்கு மேலே நான் இத்தனை போடலாமா அப்படின்னு அவங்க போட்டுட்டு வந்தால் அந்த பலன் கிடைக்குமானா கிடைக்காது.
ம். கிடைக்காது. ம்.
நாடி ஜோதிட முறைப்படி பரிகாரங்கள் 100% மாறுபடும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பரிகாரம்.
ஒவ்வொரு மாதிரியான பரிகாரங்களாக இருக்கும். ஒவ்வொரு நபர்களுக்கும் பரிகாரங்கள் மாறும். அந்த பரிகாரங்களை முறையாக செஞ்சுக்கிறது மூலியமாக அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை என்பது மிகச் சிறப்பாக இருக்கும்.
ம். இப்போ நீங்க சொன்னது போல ஒரு தொலைவுல இருக்க ஒரு கோவில், நம்ம டிராவல் பண்ணி போக முடியாத சிச்சுவேஷனா இருக்கு அப்படின்னா, அது கூட மாத்த முடியாதா சார்?
இதுக்கு அழகாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளால் எவ்வளவு பாரங்களை சுமக்க முடியும், நம்மளால் எவ்வளவு தூரம் பயணம் பண்ண முடியுங்கிறது சித்தர்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதற்கு தகுந்தாப்புல தான் அந்த பரிகாரங்கள் என்பதும் இருக்கும்.
ம். இந்த ஓலைச்சுவடிகள்லாம் சித்தர்கள் எழுதி வச்சது தானா?
சித்தர்கள் எழுதி வச்சது தாங்க ஓலைச்சுவடிகள்.
ம்.
இப்போ இந்த ஓலைச்சுவடிகள் நாடி ஜோதிடம்ங்கிறதே இது வந்து அகஸ்தியர் நாடி ஜோதிடம்.
ம்.
இது வந்து அகஸ்திய மகரிஷி எழுதின நாடி ஜோதிட முறைகளை தான் நாங்கள் வாசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த அகஸ்தியர் எழுதின நாடி ஜோதிட முறைகள் தான் எங்ககிட்ட இருக்குங்க.
ம். Okay sir. இப்போ இந்த நாடி ஜோதிடம் பார்க்க வரணும் அப்படின்னா, பொதுவா ஜோதிடம் பார்க்கணும்னா ஒரு நல்ல நாள் பார்த்து தான் போவாங்க. வளர்பிறை, தேய்பிறை அந்த மாதிரி. ஸோ நாடி ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்குன்னு ஏதாவது நாள் கிழமை இருக்கா?
நாடி ஜோதிடம் பார்ப்பதற்கான நாள் கிழமைகள் எதுவும் கிடையாதுங்க.
கிடையாது.
சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் பார்க்குறது நல்லது கிடையாதுங்க.
ஓகே.
அது இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு.
ம்.
வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கே அவங்களுக்கு பகலாக இருக்கும், நமக்கு இரவாக இருக்கும்.
ம். ம். ம்.
அது ஒரு சில இதில் மாறுபடுங்க.
ம்.
நாள் கிழமைங்கிறத விட உங்களுக்கு கடவுளுடைய பிராப்தம் இருந்துச்சுன்னா தான் ஓலைச்சுவடிகள் கிடைக்கும்.
ம்.
ஒரு டேட்டா பர்த் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஜாதகத்தை எழுதிடுவாங்க, பலன்கள் சொல்லிடுவாங்க.
ம்.
இங்கே ஒருத்தவங்க கைரேகை வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஓலைச்சுவடி கிடைக்கணும்.
ம்.
கிடைச்சாதான் பலன்கள் கிடைக்கும்.
ம்.
வந்த உடனே எல்லாருக்கும் ஓலைச்சுவடிகள் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்காது. ம்.
கிடைச்சா அவங்களுக்கு கடவுளுடைய பிராப்தம் இருக்குன்னு அர்த்தங்க.
கண்டிப்பா சார். நாடி ஜோதிடம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. தொடர்ந்து அடுத்த நேர்காணல்ல பேசலாம் சார். நன்றி.
நிச்சயமாம்மா. நன்றி நன்றி.